வெள்ளியங்கிரி மலை தமிழ்நாட்டில் கோயம்புத்தூரிலிருந்து மேற்கே நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் சிறுவாணி மலையை ஒட்டி கிழக்கு மேற்காக அமைந்துள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலையின் ஒரு பகுதியான இம்மலை மர்மங்கள் நிறைந்ததாகவே காணப்படுகிறது. இம்மலையின் கிழக்கே மருதமலை அமைந்துள்ளது. வெள்ளியங்கிரி ஏழு மலைகளை கொண்டது. ஏழாவது மலையில் சுயம்பு வடிவில் வசிக்கிறான் இறைவன். இது ஆறாயிரம் அடி உயரத்தில் அமைந்துள்ளது. மேலும் ஒருவர் உச்சியை அடைய ஆறு கிலோமீட்டர் தூரம் வரை நடந்து செல்ல வேண்டும். முதல் மலை செயின் மலையாகும். மூடப்பட்ட மரங்களுக்குள் சமமான ஒழுங்கமைக்கப்பட்ட படிகளுடன் தொடங்குகிறது. மலையேறத் தொடங்கும்போது ஒருபோதும் அவசரம் கூடாது. மெதுவாக சீராக நடந்தால் மட்டுமே மலை உச்சியை அடைய முடியும். முதல் மலையும் ஏழாவது மலையும் செங்குத்தான உயரம் காரணமாக மிக கடினமாக கருதப்படுகின்றன. மேலும் முதல் மலையை முடிக்க குறைந்தது ஆயிரம் படிகள் ஏற வேண்டும். முதல் மலையின் முனையில் வெள்ளி விநாயகர் மண்டபம் ஒன்று இருக்கிறது. இரண்டாவது மலை சருகுப்பாறை என்று அழைக்கப்படுகிறது. பெயர் குறிப்பிடுவது போல இந்த மலை பாறைகளில் செதுக்கப்பட்ட படிகளை உடையது. இரண்டாவது மலையின் முடிவில் பாம்பாட்டி சித்தர் குகை மற்றும் பாம்பாட்டி சுனை காணப்படுகிறது. இந்த சுனையில் மலை ஏறுபவர்கள் தங்கள் குடிநீர் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளலாம். இந்த மலைக்கு இரவில் பயணம் மேற்கொள்ள பலர் பரிந்துரைக்கிறார்கள். மூன்றாவது மலை. இந்த மலையில் உடைந்த படிகள் மற்றும் சிறு சிறு பாறைகள் காணப்படுகின்றன. இந்த மலையின் இறுதியில் கைதட்டி சுனை ஒன்று காணப்படுகிறது. இங்கு இளைப்பாற ஏதுவாக பல கடைகள் உள்ளன. நான்காவது மலையை கண்டறிவது கொஞ்சம் கடினம். நான்காவது மலையின் சுவாரஸ்யமான பகுதி என்னவென்றால், அது மெதுவாக மூடப்பட்ட காட்டிலிருந்து திறந்த மலைக்கு விரிவடைய தொடங்குகிறது. மேற்கு தொடர்ச்சி மலையின் இனிமையான காற்றை இங்கு நன்றாக அனுபவிக்க முடியும். இங்கு வெயில் நிறைந்த நாட்கள் கூட காற்று மிகவும் தென்றலாகவும் புத்துணர்ச்சியுடனும் இருக்கும். இங்கிருந்து ஈஷா யோக மைய ஆதியோகி சிலையை நன்றாக பார்க்க முடியும். இந்த இடத்திற்கு பிறகு கல்படிகள் இல்லை. ஆனால் மண் மணல் பாதை படிகளாக செதுக்கப்பட்டுள்ளது. எனவே சில படிகள் மிக உயரமானவை, சில மிக உயரம் குறைந்தவை. இங்கே கவனமாக நடப்பது அவசியம். நாலாவது மலையின் முடிவில் பல ஆண்டுகளுக்கு முன்பு வெள்ளியங்கிரிக்கு வழிவகுத்த ஒட்டன் சித்தர் சமாதியை காணலாம்.
மிக சிறந்த அம்சம் என்னவென்றால் இந்த வழித்தடத்தின் கிட்டத்தட்ட எல்லா பகுதிகளிலும் செல்போன் டவர் கிடைக்கிறது. ஐந்தாவது மலை. நாலாவது மலையின் முடிவிலிருந்து இந்த மலை செங்குத்தானது. இங்கு சிறிய ஏற்ற இறக்கங்களுடன் வேகமாக நடக்க முடியும். இங்கு ஏறுவதற்கு அதிகம் இல்லை. காற்றும் இனிமையாக வீசும். ஐந்தாவது மலையில் பீமன் கலியுருண்டை என்ற மிகப்பெரிய கோளப்பாறையை காணலாம். ஆறாவது மலை. இந்த மலை குளிர்ந்த நீரினை உடைய ஒரு குளத்திலிருந்து தொடங்குகிறது. இந்த குளத்தில் உள்ள நீர் பகல் பனிரெண்டு மணிக்கு கூட மிகவும் குளிராக இருக்கும். ஏழாவது மலை. வல்லமை மிக்க சிவபெருமானின் கடைசி மலை மிகவும் செங்குத்தானது. இந்த மலையின் உச்சியில் சிறிய சுயம்பு சிவன் கோவில் உள்ளது. இரவில் யானை மற்றும் காட்டு விலங்குகளின் நடமாட்டம் தொடங்கிவிடும். மாலையிலேயே இறங்குவது நல்லது. ஆனால் பலரும் இரவில் பயணத்தை தொடங்கி அதிகாலையில் மலை உச்சிக்கு சென்று சேர்கிறார்கள். மலையேறும் பக்தர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பதாலும் அவர்கள் பயன்படுத்தி தூக்கி எறியும் பொருட்களாலும் இம்மலையின் இயற்கை சூழல் சீர்கெட்டு வருகிறது. இயற்கையை சீரழிக்காமல் இறைவனை வணங்க பயணம் செல்வது நமது கடமையாகும். வெள்ளியங்கிரி மலையின் முகட்டிலிருந்து நோக்கினால் சிறுவாணி மலைக்கு மேற்கே கல்லடிக்கூடம் மலையிலிருந்து வடக்கு நோக்கி விழும் அழகிய முத்திக்குளம் அருவியை காணலாம். இங்கு பெண்கள் மற்றும் குழந்தைகள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது.